நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் இன்றைக்கி நைட் டின்னராக வந்து ஈவினிங்காக வந்து நெத்திலி மீன் வாங்கின்னு வந்தாங்க. அந்த நெத்திலி மீனை தான் ஃப்ரை பண்ணி சாப்பிட போகிறோம். நெத்திலி மீனை நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கின்னு, இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கின்னு, சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கின்னு, குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கின்னு, உப்பு ஆட் பண்ணிக்கின்னு, மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கின்னு, பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கின்னு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கின்னு, லைட்டாக எண்ணெய் வந்து லைட்டாக எண்ணெய் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து மீனில் வந்து மசாலா ஒட்டி வரும். எண்ணெய் போட்டுக்கணும். அதோடு வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்து பொரிச்சா அருமையான நெத்திலி மீன் ஃப்ரை ரெடியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் உங்கள் நைட் டின்னருக்கு இது மாதிரி செய்வீங்களான்னு சொல்லிட்டு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் போட்டுக்கணும். அதோடு எடுத்தோம், பொறுமையாக தான் எடுத்தோம். மணி 7 மணிக்கெல்லாமே நைட் டின்னரை முடிச்சிட்டோம். நெத்திலி மீன் ஃப்ரை, சாம்பார், முள்ளங்கி கத்திரிக்காய் சாம்பார், அதோடு லெமன் தொட்டுக்கிறது. பாய்.